G Cinema presents, இது CINEMA three sixty. நான் உங்கள் விஜய் டாமினிக். தமிழ் சினிமாவும் அந்த தமிழ் சினிமாவை விரும்புகிற ரசிகர்களும் நாளுக்கு நாள் ஏமாற்றம் அடைகிறாங்க அப்படிங்கிறது முற்றிலுமே யாராலையும் மறுக்க முடியாத ஒரு உண்மைதான். இதற்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்மையில் வந்து indian two. So Indian டூக்கு வந்து தாத்தா வராரு, கதரோட போகிறாரு அப்படிங்கிற பாட்டாக இருக்கட்டும், மறுபடியும் வந்து வர்மம், அந்த கர்மம், இது மாதிரியான பல விஷயங்களை கேட்டு இந்த படம் வந்து ஆஹா ஓஹோன்னு இருக்க போகுது. கமல் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சொல்ல போகிறாரு. விக்ரம் படத்துக்கு அப்புறமாவே கமலோட ஒரு படத்தை பார்க்க போகிறோம், இப்போ தான் நம்ம கமல்னா யாருன்னு தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஆஹா ஓஹோன்னு ஒரு எதிர்பார்ப்போட போய் ஏமாற்றத்தோடு வந்துட்டாங்க ரசிகர்கள் எல்லாமே. இது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடர்ந்து நடந்து வருது. இப்படியா பல விஷயங்கள் நடந்தாலுமே ஒரு பக்க ரசிகர்கள் இந்த படம் போனால் என்ன, அடுத்த ஒரு படம் இருக்குது, அடுத்த ஒரு படம் இருக்குன்னு சொல்லி ஹோப் வச்சுக்கக்கூடிய எவ்வளோ படங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு விடாமுயற்சி மேலே ஹோப் வச்சிருக்காங்க, ஒரு பக்கம் கோட் மேலே ஹோப் வச்சிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி Lokesh Kanagaraj and super star இணையக்கூடிய கூலி படத்து மேலே அதிக அளவில் எதிர்பார்ப்பு வச்சிருக்காங்க. அதில் கூட ஒரு டைட்டில் போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணாங்க பார்த்தீங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் பார்த்து ரொம்ப எக்ஸைட் ஆனாங்க. ஆஹா, வேறு லெவலில் தலைவரை நம்ம பார்க்க போகிறோம், கிட்டத்தட்ட பேட்டா படத்துக்கு அப்புறமான ஒரு லுக்கில் வந்து தலைவர் வராப்புல அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் இருந்தது. ஸோ லோகேஷ் கனகராஜ் எல்லாருமே ஐகானிக்காக பார்க்கப்படக்கூடிய ஒரு டைரக்டர் தான். அண்மையில் அவர் மேலே நிறையா கேள்விகள் வந்தது. என்ன அப்படின்னா, லோகேஷ் கனகராஜ் மாநகரம், கைதி, இது மாதிரியான படங்கள் எடுக்கும்போது, விக்ரம் போன்ற படங்கள்லாம் எடுக்கும்போது அவரோட டீமில் ஒர்க் பண்ணார். ஆனால் விஜய் வச்சு படம் எடுக்கும்போது மட்டும் வேறு டீமோட ஒர்க் பண்ணுறாரு. அதனால தான் வந்து மாஸ்டர், லியோ போன்ற படங்களோட அவுட்புட் நல்லா வரல அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் இருந்தது. இதை நானே பல பேர்கிட்ட வந்து நேர்காணலில் கேள்வியாகவே கேட்டிருக்கேன். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது கூலி படத்தில் அவரோட டீம் உள்ளே வருது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னாங்க. டெக்னிக்கல் டீம் எல்லாருமே அவர் திரும்ப பழைய டீமை உள்ளே கூப்பிட ஆரம்பிக்கிறாரு. சரி, ஓகே, ஒரு பக்கம் டெக்னிக்கல் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் கிரியேட்டர், அதாவது கிரியேட்டர் அப்படிங்கிறத தாண்டி இன்னொரு பக்கம் கேஸ்ட் அண்ட் குரூ யார் யார் எடுக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த கூலி படத்துக்கு அர்ஜுன் தாஸ் உள்ளே வராரா, இல்லை அவரோட படங்கள் எப்பயுமே நடிக்கக்கூடிய தீனா உள்ளே வராரா, இது மாதிரியான பல பேரை வந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த நேரத்தில் தான் இப்போ ஒரு விஷயம் வந்து ரொம்ப மறைமுகமாக பேசப்பட்டுட்டு இருக்கு. மலையாள நடிகரான சுபின் சஹேர் அவர் வந்து உள்ளே வராரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. இன்னும் அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வரல, அதாவது இன்னும் ஆன்போர்டு அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. பட் பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கதான் தெரியுது. யார் இந்த சோபின் ஷாஹிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சுமல் பாய்ஸ், அதுக்கு முன்னாடி ரோமஞ்சம் போன்ற படங்கள்லாம் நடித்தவர். மஞ்சுமல் பாய்ஸை ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூசர்னு கூட சொல்லலாம். இவருக்கு இப்போ தமிழ்நாட்டிலே அதிகமான ஃபேன் பேஸ் வந்துருச்சு. அவரோட அந்த காமெடியான ரோலாக சரி, சீரியஸான ரோலாக இருந்தாலும் சரி, ரெண்டையுமே கரெக்டாக நடிக்கிறதுக்கு அடுத்த ஃபகத் ஃபாசில் இவர் தான், தமிழ் சினிமாக்கான ஃபகத் ஃபாசில் இவர் தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கான ஃபேன் பேஸ் அவருக்கு இந்த மஞ்சுமல் பாய்ஸ் படம் மூலமாகவே வந்துருச்சு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விக்ரம் படத்தில் ஃபகத் ஃபாசில் மலையாள ஃபேன்ஸ் உள்ளே வந்துருவாங்கன்ற பட்சத்தில் ஃபகத் ஃபாசில் உள்ளே வந்தார். இப்போ அந்த கூலி படத்தில் மறுபடியும் சோபின் சாகிர் உள்ளே வர்றது மூலமாக மலையாள படத்துக்கான மலையாளத்தில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கூலி படத்துக்காக இவர் பேசுகிறது இப்போ வரையும் மறைமுகமாக தான் இருக்குது. அவர் கேட்கக்கூடிய சம்பளங்களும் அந்த கால் ஷீட்ஸும் கரெக்டாக இருந்தது அப்படின்னா welcome on board to the Soubin Shahir அப்படிங்கிற மாதிரியான ஒரு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் கூட, அதாவது மும்பையில் இருக்கவங்க கூட, கர்நாடக சினிமாவில் இருக்குன்னு சொல்லிட்டு பேன் இண்டியன் ஃபிலிம் அப்படிங்கிறனால நிறைய இண்டஸ்ட்ரியிலேருந்து நிறைய ஆட்களை லோகேஷ் கனகராஜ் கூப்பிட்டுட்டு இருக்காங்க தகவல் வந்துட்டு இருக்கு. தமிழ் சினிமாவில் எல்லா நடிகர்களுக்குமே ஒரு ஒரு பட்டப்பேர் வச்சிருப்பாங்க. அது மாதிரி நடிப்பு அரக்கன், நடிப்பு அசூரன் அப்படிங்கிற ஒரு பேரை வாங்கியிருக்கதான் எஸ் ஜே சூர்யா அவர்கள். ஸோ தமிழ் சினிமாவில் வாலி அப்படிங்கிற படம் மூலமாக டைரக்டராக அவர் அறிமுகமாகறாரு. அப்புறம் குஷி அப்படிங்கிற ஒரு படம் எடுத்து வெளியில் ஆஹா ஓஹோன்னு தெரிகிறாரு.
அதுக்கப்புறம் நிறைய படங்கள் தொடர்ந்து ஹீரோவாக நடிச்சிட்டு வராரு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோ அப்படிங்கிற ட்ராவல் வந்து அவருக்கு பிரேக் ஆகுது. அந்த பிரேக்குக்காக அவரும் எவ்வளோ பண்ணுறாரு, எவ்வளோ மெனக்கடல்கள் போடுறாரு, எதுவுமே பண்ண முடியல. கிட்டத்தட்ட எட்டு வருஷத்துக்கு அப்புறமா இசை அப்படிங்கிற ஒரு படம் மூலமாக திரும்பவும் கம்பேக் கொடுக்குறாரு. அந்த இசை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா இறைவி அப்படிங்கிற ஒரு படத்தில் நல்ல பெர்ஃபார்மர் அப்படிங்கிற ஒரு நேம் வாங்குறாரு. இது தொடர்ந்து பல படங்கள் நடிச்சுக்கிட்டே வராரு. எஸ்ஜே சூர்யாவை ஒரு டைரக்டர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு பெர்ஃபார்மர், ஒரு வெல் ஆக்டர் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம். மாநாடு படங்களில் தொடர்ந்து மாநாட்டில் வில்லன் ரோல் பண்ண ஆரம்பிக்கிறார். மாநாடு தொடர்ந்து அவர் பண்ணக்கூடிய பல ரோல்கள் வந்து ரொம்ப சக்ஸஸ் அமையுது. ஆனால் மாநாட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா மெர்சல் அப்படிங்கிற ஒரு படத்தில் ஒரு டாப் கிளாஸ் வில்லனாகவும் அவர் வந்திருப்பார். ஒரு பக்கம் மெர்சல், இன்னொரு பக்கம் மாநாடு, அப்புறம் மார்க் ஆண்டனி அப்படிங்கிற இப்படியாப்பட்ட படங்கள் மூலமாகவே அவரோட நடிப்பை நாளுக்கு நாள் வந்து அவர் மெருகேற்றிட்டே இருக்கார் அப்படின்னு சொல்கிறத விட அவர் நடிப்பு மூலமாக ஃபேன்ஸை கட்டி போடுறாரு. ஒரு பக்கம் ஹீரோ வந்தப்போ கத்துனதெல்லாம் தாண்டி எஸ்ஜே சூர்யா வந்தால் கத்துன இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ இந்தியன் டூவில் பார்த்தீங்கன்னா இந்தியன் த்ரீக்கு வர்றதுக்கான லீட்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ எதுக்கு எஸ்ஜே சூர்யா பற்றி பேசுகிறோம் அப்படின்னா எஸ்ஜே சூர்யாவோட பர்த்டே இன்னைக்கு, அதாவது ஐம்பத்தி ஆறாவது பிறந்தநாள். இந்த வீடியோ ஷூட் பண்ணுறப்ப பர்த்டே அவருக்கு. ஒருவேளை அதை நாளைக்கு போட்டாங்க அப்படின்னா அவருக்கு வந்து ப்ரீவியஸ் பர்த்டேவாக அது போயிருக்கும். ஸோ ஐம்பத்தி ஆறாவது பிறந்தநாளை சிங்கிளாக கொண்டாடுகிறார் எஸ்ஜே சூர்யா. அவருக்கு இன்னும் திருமணம் ஆகலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சரி, பர்சனல் லைஃப்குள்ளே போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவர் ஒரு படத்துக்கு ஆறுலேருந்து ஏழு கோடி வரையும் சம்பளம் வாங்குறாரு. இப்போதைக்கு கரண்ட்டில் அவரோட சொத்து மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கோடி ரூபாய் வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளியில் யாருக்குமே தெரியாது எஸ்ஜே சூர்யாவுக்கு இவ்வளோ சொத்து மதிப்பு இருக்குது அப்படின்னு கேட்டால் அவனுக்கு எவ்வளோ இருந்தால் உனக்கு என்னடா நீங்கள் என்ன கேள்வி கேட்கலாம். பட் இது ஒரு நல்ல இன்ஃபர்மேட்டிவாக இருக்குமே அப்படின்னு சொல்லி தான் உங்ககிட்ட சொல்கிறேன். இது இல்லாமல் நம்ம யோகி பாபு ஒரு காலத்தில் கிண்டல் பண்ணோம், எந்த படம் வந்தாலும் ஹீரோ இருக்காங்களோ இல்லையோ, ஹீரோயின் இருக்காங்களோ இல்லையோ, கண்டிப்பாக யோகி பாபு இருப்பாங்க. அதே மாதிரி தான் எஸ்ஜே சூர்யா ரிலீஸ் ஆகிற எல்லா படங்களுமே எஸ்ஜே சூர்யா இருப்பார் அப்படிங்கிறது ஒரு உண்மைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதுக்கப்புறமே அவர் கையில் எவ்வளோ படங்கள் வச்சிருக்காரு. indian 2 ரிலீஸ் ஆயிடுச்சு, இந்தியன் த்ரீ வச்சிருக்காரு, வீர தீர சூரன் சொல்லிட்டு விக்ரம் படம் அது இருக்குது. இது இல்லாமல் சர்தார் டூ கையில் வச்சிருக்காரு. இது கூட பார்த்தீங்கன்னா எல்ஐசி அப்படிங்கிற ஒரு படம், கேம் சேஞ்சருங்கிற ஒரு படம், சனிபோத சனிவாரம் அப்படிங்கிற ஒரு படம் கையில் வச்சிருக்காரு. இப்படியே அடுத்த லைன் அப்ஸை வெயிட்டாக தலைவன் வச்சிருந்தாலுமே எங்கேயுமே அழட்டிக்க மாட்டார். வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியுமா, வாழ்வியல் ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிருவாரு. இப்படியா நமக்கு நிறைய விஷயங்களை வாழ்வியல் மூலமாக கற்றுக் கொடுத்த எஸ்ஜே சூர்யாவுக்கு இன்னைக்கு ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாள். Happy birthday to S J Suryah. பொதுவாக தமிழ் சினிமாலே சிம்பு அப்படின்னாலே வம்பு அப்படிங்கிற ஒரு டேக் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. ஆனால் not only Simbu, இன்னொரு மனுஷன் வர்றப்பெல்லாம் எப்போதுமே ஒரு வம்பு, ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு பரபரப்பு பேச்சுன்னு வந்துட்டு இருக்கும். பட் அது யாருக்குமே தெரியாது. காரணம் என்னன்னா அவரோட பேச்சே இயல்பு அப்படி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மனிதன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நடிகர், நல்ல இயக்குனர் திரு பார்த்திபன் அவர்கள். ஸோ நமக்கே தெரியும், ஒத்த செருப்பு அப்படிங்கிற ஒரு படத்துக்கு அவார்டு கொடுக்காதனால விகடன் அவார்ட்லேயே ஏறி இந்த அவார்டை நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்த ஒரு மனுஷன். இது இல்லாமல் நிறைய இன்டர்வியூஸில் ஆங்கரே என்ன கேள்வி கேட்டோன்னு மறந்து போகிற அளவு பேசக்கூடிய ஒரு மனுஷன். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கும்போது நானே வருவேன் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு பொன்னியின் செல்வன் மேடையில் நின்று ப்ரொமோஷன் பண்ண ஒரு மனுஷன் சொல்லிட்டு பார்த்திபனை பற்றி எக்கச்சக்கமாக எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். ஏன்டா அவர்கிட்ட பேசணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையெல்லாம் பல பேருக்கு வரும். அப்படியாப்பட்டவர் ஒரு ஒரு படங்கள் எடுக்கும்போது ஒரு ஒரு சர்ச்சைக்கு உள்ளாவார். என்னோட ஒத்த செருப்பு படத்தை நீங்கள் பாராட்டலை, ஒரே சிங்கிள் லீனியர் ஷாட்டில் எடுத்த ஒரு படம் இரவின் நிழல், இதை நீங்கள் பாராட்டல, இதை நீங்கள் வந்து அவார்டுக்கு அனுப்பலை, இதை ஏன் கொண்டாடாமல் இருக்கீங்க அப்படின்னு சொன்னவர். பட் அவர்கிட்ட இருந்து நிறைய பாசிட்டிவான கருத்துக்களும் வந்துட்டு தான் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு ஒரு தீபாவளி பொங்கல்லாம் வரும்போது நிறையா சின்ன படங்களை விடுங்க, ஏன்னா ஒரு பெரிய ஹீரோஸ் படம் எப்போ வேணால் ஜெயிக்கும், ஆனால் சின்ன ஹீரோஸ் நடிக்கிற சின்ன படங்கள் வந்து தீபாவளி பொங்கலை விட்டால் வேறு வழி இல்லாமல் வந்து பார்ப்பாங்க, அது மூலமாக படங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி இன்னொரு பக்கம் சிறு இயக்குநர்களுக்காக பேசக்கூடிய ஒரு மனிதராக பார்த்திபன் எப்போதுமே இருப்பார். அவரை பற்றி இப்போ ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, இப்போ எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு படம் indian two. இந்த indian two ஃபீவரில் எல்லாருமே டீன்ஸ் அப்படிங்கிற ஒரு படத்தை மறந்துட்டோம். இந்த டீன்ஸுக்கான ப்ரொமோஷன் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதமாக நடந்தது. நம்ம வனிதா விஜயகுமாரோட பொண்ணு, அதான் நமக்கு தெரியும்ல, நம்ம பிக் பாஸில் போன ஜேபவிகா என்கிற ஜோவிகா விஜயகுமார், அவங்க வந்து டான்ஸ்லாம் ஆடி ஃபோரோ மாலில் போகிற இடங்கள்ல வர இடங்கள்லாம் டான்ஸ் ஆடி ப்ரொமோட் பண்ண ஒரு படம் தான் டீன்ஸ். இந்த டீன்ஸ் படம் வந்து எப்போ வருது எப்போ வரும்னு எதிர்பார்த்தா இந்தியன் டூவோட கிளாஷும் விட்டார். ஸோ கிளாஷ் விட்ட முதல் இரண்டு நாட்களில் பார்த்தீங்கன்னா டீன்ஸ் படத்தை பற்றி யாருமே பேசல. பட் இந்தியன் டூக்கு போயிட்டு அதிகமாக அப்செட் ஆன எல்லாருமே டீன்ஸ் படத்தை போய் பார்த்ததுக்கப்புறமா டீன்ஸ் படம் நல்லா இருக்குது அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ டீன்ஸ் படம் பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவில் குழந்தை நட்சத்திரங்களை வச்சு எடுக்கப்பட்டு புது கருத்தை சொன்ன ஒரு படமாக தான் இருக்குது. இந்த படம் நாளுக்கு நாள் ஸ்க்ரீன்ஸும் அதிகமாகிட்டு இருக்குது. இதனால் பார்த்திபனே ரொம்ப ஷாக் ஆகி ஏன் படத்துக்கு ஆட போறீங்க, என்னடா சொல்கிறீங்கன்ற மாதிரி அவரே ஷாக் ஆகிறாரு. அவர் ஒரு சமூக வலைதளங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா டீன்ஸ் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, மக்கள்லாம் நல்ல கருத்தை வரவேற்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை பார்த்திபன் ஒரு பக்கம் பேச ஆரம்பிக்கிறாரு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் பேசட்டும், டீன்ஸ் வந்து சக்ஸஸ்ன்றீங்க, இத்தனை ஸ்க்ரீன் வந்திருக்குன்றீங்க, எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால் அதை தான் இப்போ சொல்லியிருக்காங்க. இப்போது வரையும் டீன்ஸ் வந்து தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து வசூல் பண்ணியிருக்கு. இதுவே அவருக்கு மிகப்பெரும் வெற்றியாக இருக்குது. இப்போ இந்தியன் டூலாம் ஆகா ஓஹோன்னு எத்தனை கோடி அத்தனை கோடின்னு சொல்லலாம். இது மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம், ஒரு கண்டென்ட் மக்கள்கிட்ட போய் சேர்ந்தாலே போதும், நான் போட்ட பணம் எடுத்தாலே போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்து இருக்கக்கூடிய இயக்குநர்கள் எவ்வளோ பேர், அதில் ஒரு ஆள் தான் பார்த்திபனை நம்ம பார்க்குறோம். ஓவராலாக என்னடா சொல்ல வரேன்னு நீங்கள் கேட்கலாம். டீன்ஸ் பணம் தொண்ணூத்தஞ்சு லட்சம் வசூல் பண்ணியிருக்கு, இன்னும் ஒரு அஞ்சு லட்சம் ஒரு கோடி வசூல் பண்ணுற அளவு எல்லாம் போய் தேட்டரில் பாருங்கள் அப்படிங்கிறதா சொல்ல வரேன். அதாவது எல்லாரும் எதிர்பார்க்குற ஒரு படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துருவ நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு படம். அந்த துருவ நட்சத்திரம் ஒரு கட்டத்துக்கு மேலே நீ ரிலீஸே பண்ண வேணாம் ஒடியா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நான் முத முதல் ஸ்கூல் முடிச்சு காலேஜ் சேர்ந்தப்போ துருவ நட்சத்திரத்துக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டாங்க, இப்படி ஒரு படம் வருது அப்படின்னு. நான் காலேஜ் முடித்து அதுக்கப்புறம் ஒரு டிகிரி முடித்து அதுக்கப்புறமா எஃப்எம்ல வேலை பார்த்து அதுக்கப்புறமா ரெண்டு மூணு சேனல் மாறி பற்பல வருடங்களாகி இப்போ வரையும் டீசரும் ட்ரைலரும் அப்டேட் தான் விட்டுட்ருக்காங்க, படம் விடவே இல்லை. ஸோ அப்படியே துருவ நட்சத்திரம் ஒரு கட்டத்தில் நீ எடுக்க நீ விடவே வேணாம் போய், நான் ட்ரைலரை பார்த்தே வந்து படம் எப்படி இருக்குன்னு கெஸ் பண்ணிக்கிறேன்ற அளவுக்கு நம்ம வந்துட்டோம். இந்த அளவுக்கு ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒரு படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தகன், பிரசாந்த் அவர்களோட ஒரு படம், டாப் ஸ்டார் பிரசாந்தோட ஒரு படம். இப்போ இருக்க டூ கே கிட்ஸ் நிறைய பேருக்கு தெரியாதுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கோட் படத்தில் விஜய் அவர்களோட நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த படத்தை ஏன் அவ்வளோ எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா, இந்த படத்தை இயக்குனது பிரசாந்தோட அப்பா தியாகராஜன் அவர்கள் தான். ஸோ இந்த படம் ஆல்ரெடி ஹிந்தியில் வந்த ஒரு படம், அதோட ரீமேக்காக தான் தமிழில் பண்ணுறாங்க. ஹிந்தியில் ஆஹா ஓஹோன்னு ஹிட்டான ஒரு படம். அப்போ இது வந்து பிரசாந்த் உடம்பெல்லாம் குறைச்சி ஒரு படம் பண்ணியிருக்காருன்றப்போ அது எப்படி வருது அப்படின்னு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. இதை தாண்டி இந்த படத்துக்கு இவங்க கொடுக்குற கலராக இருக்கட்டும், அந்த ஜேர்னராக இருக்கட்டும், இது மாதிரியான ஃப்ளேவர்லாம் பார்க்கும்போது ஓகே படம் கொஞ்சம் நல்லா இருக்கும் போல், ஒரு என்டர்டைன் நல்ல என்டர்டைனாக இருக்கும், நல்ல படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தா உன் எதிர்பார்ப்பு உடனே பூர்த்தி பண்ணால் நீ வந்து என்னை உடனே மறந்துடுவான்னு சொல்லி அந்தகன் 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 வந்தா அந்தகன் போனா அந்தகன் பிஹைண்ட்வுட்ஸில் அந்தகன், அந்த சேனல் அந்தகன், இந்த சேனல் அந்தகன் ப்ரொமோஷன்லாம் பண்ணார். ஆனால் படத்தை ரிலீஸே பண்ணல. நம்ம ஆஃபீஸ்லேருந்து அப்படியே ரோட்டில் போனீங்க அப்படின்னா பிரசாந்த் டவர் லெஃப்ட் சைடில் அவரோட பில்டிங் இருக்கும். ரெண்டு எல்இடி பேனலில் அந்தகனுக்கான போஸ்டரை மட்டும் போட்டுனே இருப்பாங்க. அவங்க நினச்சிருந்தா அந்த படத்தை அந்த பேனலில் போட்டிருந்தா கூட சிக்னல் என்ன இந்த படத்தை பார்த்துட்டு போயிருப்போம். அந்தளவு எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு படம் தான். நீங்கள் விடுவீங்களா என்னன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ ஒரு முடிவுக்கு வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு அந்தகனை விடலான்னு அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. இதில் என்ன சிக்கல் அப்படின்னா, நம்ம இன்னொரு படத்தை ஒரு ஒன்றரை வருஷமாக எதிர்பார்த்துருக்கோம். அந்த படம் தான் தங்கலான். பாரஞ்சித் அவரோட இயக்கத்தில் சியான் விக்ரம் எப்படி நடிப்பு வாங்கியிருக்காருன்னு எதிர்பார்க்குற ஒரு படம் தங்கலான். இதுக்கு எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, கேஜிஎஃப்னு ஒரு படத்தை பார்த்தோம். அந்த கேஜிஎஃப்ல வாழ்ந்த நம்ம ராக்கியோட கதையை தான் பார்த்தோமே தவிர அங்கே இருந்த மக்களோட கதையை பார்க்கல. அங்கே இருந்த மக்களோட கதையை ரியலிஸ்டிக்காக நான் எடுக்க போகிறேன்னு சொல்லி பாரஞ்சித் எடுத்த ஒரு ஸ்டெப்பு தான் இது. இப்போ நம்ம சியான் விக்ரத்தோட ஹேர் கட்டாக இருக்கட்டும், அவரோட நடிப்பு, உடம்பை குறைச்சது, அவரோட கெட்டப்லாம் பார்க்கும்போது ஆசமாக இருக்கும்டா அந்த படம் வந்தால் வேறு லெவலாக நினச்சிட்டு இருக்கப்ப அந்த நம்ம அந்தகனோட கிளாஷ் விட போகிறாங்களாம். இந்த படத்தை போய் பார்க்குறதா அந்த படத்தை போய் பார்க்குறதா நம்மளாம் வந்து சிக்கலில் இருக்கிறதா, இல்லை கடைசி நேரத்தில் அந்தகனும் தங்கலானும் மறுபடியும் ரிலீஸ் தேதியை தள்ளி வைப்பாங்களா அப்படிங்கிற பல குமுறல்கள் வந்து ஹாலிவுட் இண்டஸ்ட்ரியில் போயிட்டுருக்கு. இது மாதிரியான நல்ல காம்படிஷன் இருக்கக்கூடிய படங்களை விடும்போது தான் நம்மளாம் மலையாள சினிமாவே கர்நாடகா சினிமாவை வந்து புகழ்ந்துகிட்டு இருக்கோம். தமிழ் சினிமா புகழப்படும் அப்படிங்கிற விஷயங்களும் இருக்குது. யார் யாரெல்லாம் வந்து தங்கலானுக்கும் யார் யாரெல்லாம் அந்தகனுக்கும் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். என்னடா நானா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். படத்தோட டைட்டிலே அதான், நானா அப்படிங்கிற ஒரு படம். இந்த நானா அப்படின்னா நானா அந்த நானா கிடையாது, நான் அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவர் நான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் தான். இந்த படத்தில் யார் நடிக்கிறா அப்படின்னா சசிகுமார் அவர்களும் சரத்குமார் அவர்களும் இணைந்து நடிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிற படம் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி தேட்டருக்கு வர இருக்குது. சரி, இந்த படத்தை பற்றி எதுக்கு இப்போ பேசுகிறோம் அப்படின்னா, இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சைக்கோ த்ரில்லர், இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படம் வந்து அப்படி இருக்கும் அப்படி அப்படிலாம் கிடையாது. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த படத்தோட கதையில் நீங்கள் உட்காந்தீங்கன்னா அந்த படம் முடிகிற வரை இந்த கதையெல்லாம் ட்ராவல் பண்ணுவீங்க அப்படின்னு. இதே நம்ம வேறு படங்களில் போய் உட்காந்தோம்னா, இப்போ உதாரணத்துக்கு கருடனில் போய் உட்காந்துட்டு பொன்னியின் செல்வனை யோசிச்சுட்டு இருப்போம், என்ன மாதிரியான டாக்லாம் தெரில. முதல்ல நம்ம பேசக்கூடாது, நம்ம படம் தான் பேசணும்னு எவ்வளோ ஆக்டர்ஸ்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அவங்க பேசாமலாம் போயிருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அது மாதிரி தான் ஒரு படத்தை ஆகா ஓஹோன்னு ஏன் அவ்வளோ ஹைப் ஏற்றணும் அப்படின்ற ஒரு பக்கம் யோசிக்கும் போது தான் இன்னொரு பக்கம் நம்மளுக்கு ஒரு தாட் வருது. டைரக்டர் சொல்கிறத தாண்டி நம்ம சரத்குமார் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து எடுப்போமே. அண்மையில் போர் அப்படிங்கிற ஒரு படம் நடித்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு படம் பரம்பொருளுங்கிற ஒரு சீரீஸ் நடித்தார். இது ரெண்டுலேயுமே ரொம்ப ஒரு கிளாஸாக இருக்குது. ரொம்ப டாப் அப்படி இப்படின்னு இல்லைனா போர் பாராட்டக்கூடிய ஒரு படமாக இருக்குது. பரம்பொருளுமே ஒரு நல்ல படமாக தான் இருக்குது. இப்படியாப்பட்ட படங்கள் இப்படியாப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கும்போது ஓகே அப்போ நானா படமும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஆனால் இன்னொரு பக்கம் சசிகுமார் இருக்கார், அவர் தான் யோசிக்கணும். ஏன் அப்படின்னா கருடனுங்கிற ஒரு படம் வந்தது, சூரிய அவர்களுக்கு மார்க்கெட்டை ஏற்றணுங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட படமா அப்படின்னு தோணுச்சு. கருடன் அவசர அவசரமாக ரிலீஸ் பண்ணாங்கன்ற பேச்சுக்களும் இருக்குது. அப்போ ஏன் அதுக்கு சசிகுமார் ஒத்துக்கிட்டார் அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு இருக்குது. சரத்குமாரை நம்பி படத்துக்கு போனாலும் சசிகுமாரை நம்பி போகலாமா அப்படிங்கிற கேள்விகளையும் நமக்குள்ளே வைக்கிறாங்க. இப்படியா டிசம்பர் பதினஞ்சாம் தேதி இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. கிளாஷ்க்கு யார் வராங்க அப்படிங்கிறது தெரில. அடுத்த வாரம் வேறு ராயன் வரப்போகுது. ராயன் வர்றதுனால திரும்ப புதுப்பேட்டை படத்தை ரீ ரிலீஸ் பண்ணி அந்த ஃபேன்ஸை ஹைப் பண்ணுறதெல்லாம் பல விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்க.
இப்படியா வந்து ஆடியன்ஸை ஒரு ஒரு எதிர்பார்ப்பு கொடுத்து அந்த எதிர்பார்ப்பு அளவுக்கு உங்கள்ட்ட கண்டென்ட் இல்லாதனால தான் நீங்கள் ஏமாற்றம் அடைகிறீங்க. இதனால தான் ஆடியன்ஸ்லாம் கடுப்பாக வராங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஏன் உங்களை எதிர்பார்ப்பு நீங்கள் வந்து கிளப்புறீங்க? ஜஸ்ட்டு ப்ரொமோஷன் பண்ணிட்டு விட்டுருங்க படத்தை. அப்படி வந்து பாருங்கள், இந்த சீனில் நீங்கள் வந்தீங்கன்னா ரெண்டாவது டேக்கில் சசிகுமார் பறந்து வருவார் பாருங்கள். அதெல்லாம் நாங்கள் கேட்கவே இல்லை. பறந்து வந்தால் நாங்கள் தேட்டரில் பார்த்து கை தட்ட போகிறோம், வெளில வந்து நாலு பேர்ட்ட சொல்ல போகிறோம். இது மாதிரியான ஒரு பில்டப்ஸ், இது மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பி விடுறது தான் மோஸ்ட்டாக நிறைய படங்களோட தோல்வி காரணம் நான் நினைக்கிறேன். ஓவராலாக இன்னைக்கு CINEMA three sixty முடிஞ்சிருச்சு. நான் சொன்ன விஷயங்களில் எதை பற்றின உங்களுக்கு கருத்துக்கள் இருக்கோ அதை கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம GCinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.